சத்துவாச்சாரியில் கட்டிடம் இடிக்கும் தொழிலாளி தற்கொலை செய்து கொண்ட விவகாரத்தில் ரவுடி வசூர் ராஜாவின் கூட்டாளிகள் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். என்ன நடந்தது என்பதை காணலாம்.
காஷ்மீர் ஹனி வாங்க இனி காஷ்மீர் போகணுமா? இல்ல, அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே. அசல் தேன் அசந்தேன்.
வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரி அடுத்த சுதந்திர பொன்விழா நகரை சேர்ந்தவர் தங்கராஜ். இவர் பழைய கட்டடங்களை இடிக்கும் தொழில் செய்து வந்தார். இந்த நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி வீட்டை விட்டு வெளியே சென்றவர் அருகில் உள்ள முனீஸ்வரன் கோவில் அருகே தற்கொலை செய்து கொண்டார். இது தொடர்பாக சத்துவாச்சாரி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். ரவுடி வசூர் ராஜாவின் கூட்டாளிகள் முப்பது லட்சம் ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியதால் தான் தங்கராஜ் தற்கொலை செய்து கொண்டார் என அவரது உறவினர்கள் கடந்த இருபதாம் தேதி சத்துவாச்சாரி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து வேலூர் எஸ்பி மதிவாணன் உத்தரவின் பேரில் இரண்டு தனிப்படை அமைத்து மிரட்டிய குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்த வழக்கில் ரவுடி வசூர் ராஜாவின் மைத்துனர் விக்ரம் மற்றும் கூட்டாளிகளான நரேஷ், அருண்குமார், இம்தியாஸ், திலீப் ஆகிய ஐந்து பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் இவ்வழக்கில் தலைமறைவாக உள்ள யோகேஷ் என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். ரவுடி வசூர் ராஜா கோவை மத்திய சிறையில் இருப்பதால் அவரையும் இவ்வழக்கில் கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள பிரபல கருத்தரிப்பு மைய மருத்துவரின் பழைய வீட்டை தங்கராஜ் கடந்த ஓராண்டுக்கு முன்பு இடித்து அகற்றிக் கொடுத்துள்ளார். அப்போது அந்த வீட்டில் இருந்த பத்து கோடி ரூபாய் பணத்தை ஒரு கும்பல் எடுத்து சென்று விட்டதாக தகவல் பரவியது. இதை சத்துவாச்சாரி காவல்துறையினர் ஏற்கனவே மருத்துவரிடம் விசாரித்து பொய் தகவல் என உறுதி செய்தனர். ஆனால் அதை தங்கராஜ் தான் எடுத்தார் என ரவுடி கும்பல் நினைத்து அவரை மிரட்டியுள்ளது என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.